மும்மூர்த்திகளும் இங்கே வந்து வழிபட்டு நலன் பெற்றிருக்கிறார்கள் என்பது இந்த ஆலயத்திற்கே உண்டான மேலும் ஒரு தனி சிறப்பாகும். இந்த ஆலயத்திலே நாம் உள்ளே சென்று பெருமானை வழிபடுகின்ற போது மூன்று கம்ப மூர்த்திகளை நாம் அங்கே சேவிக்க முடிகின்றது. வெள்ளக்கம்பர், கள்ளக்கம்பர், நல்லக்கம்பர் என்று சொல்லக்கூடிய மூன்று கம்ப மூர்த்தங்கள் இந்த ஆலயத்தில் உண்டு. பிரம்மதேவன் எல்லா உயிர்களையும் படைக்கின்றார். படைக்கின்ற உயிர்களெல்லாம் தூய உள்ளத்தோடு பூஜையினை செய்ய வேண்டும் என்பதற்காக இறைவனை இங்கே பிறப்பு என்கின்ற அழுக்குடம்பு நீக்கி தர வேண்டும் என்று வெள்ளக்கம்பராக மிக உயர்ந்த பிரம்மதேவர் பூஜை செய்த திருத்தலம் இந்த திருத்தலம். அவர் பூஜித்த லிங்கத்திற்கு வெள்ளக்கம்பர் என்கின்ற திருநாமம் அமையப்பெற்றிருக்கிறது. உயிர்கள் எல்லாம் மால் என்று சொல்லக்கூடிய மயக்கத்திற்கு உள்படுத்துவதனால் திருமால் இங்கு வந்து பெருமானை கள்ளக்கம்பராக வைத்து வழிபாடு செய்தார். அவர் வழிபட்ட லிங்கத்திற்கு கள்ளக்கம்பர் என்று பெயர். ருத்திரர் வழிபட்டு இறைவனை அன்போடு போற்றி இறைவனோடு ஒன்றக்கூடிய நிலையை உயிர்களுக்கு தர வேண்டும் என்று அவர் பிரார்த்தித்து வழிபட்ட அந்த லிங்கத்திற்கு நல்லக்கம்பர் என்று பெயர். இந்த ஆலயத்திற்கு உள்ளேயே மும்மூர்த்திகளும் வழிபட்ட வெள்ளக்கம்பர், கள்ளக்கம்பர், நல்லக்கம்பர் என்கின்ற மும்மூர்த்தி தெய்வங்களையும் நாம் லிங்கலூபமாக இங்கே வழிபாடு செய்து மகிழ்கின்றோம். அதே போல இந்த சிவன் ஆலயத்திற்கு உள்ளே ஒரு வைணவ திருத்தலமும் இருக்கிறது என்று சொன்னால் அது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒன்று, பலரும் அறிந்திருக்க கூடாத ஒரு விஷயம். பலருக்கும் சிவன் கோயிலுக்குள்ள பெருமாள் இருப்பாரா அப்படின்னா அவர் தனியா தானங்க இருப்பார், சிவன் தனியா தானே இருப்பார். அரியும் சிவனும் ஒன்று என்று விளக்கக்கூடிய தத்துவ ரூபமாக பல இடங்களில் இறைவன் ஒன்றாக காட்சி தருவார். இந்த ஆலயத்திற்கு உள்ளே நிலா துண்ட பெருமாள் என்கின்ற திருநாமத்தோடு திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் சிவபெருமானுடைய சன்னதிக்கும் அருகிலேயே இருந்து நமக்கு இங்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த ஆலயத்திற்கே உண்டான தனிப்பெரும் சிறப்பு. இன்றைக்கும் சிவாச்சாரியார்களால் இந்த நிலா துண்ட பெருமாளுக்கு பூஜை செய்யப்பட்டு பெருமாள் கோயில்ல எப்படி சடாரியும் தீர்த்தமும் கொடுப்பார்களோ அதுபோல் இன்றைக்கும் சடாரியும் தீர்த்தமும் தரக்கூடிய சிவன் ஆலயமாக நம்முடைய ஏகாம்பரநாதருடைய ஆலயமானது அமைந்திருக்கிறது.
இங்கே இறைவனுக்கு அற்புதமான தரிசனத்தை, இந்த காட்சிகளை நாம் காணுவதற்கு காரணமாக இருந்த அன்னை இந்த இறைவனை மாமரத்தின் அடியிலே தவம் செய்து வழிபட்ட அந்த அழகான மாமரத்தையும் இன்றைக்கும் நாம் இந்த ஆலயத்திற்குள்ளே தரிசனம் செய்கின்றோம். கிட்டத்தட்ட 3000 3500 ஆண்டுகள் கடந்தும் மிக அழகாக நாம் இங்கே தரிசனம் செய்து மகிழ்கின்றோம். அதே போல ஆனந்தமயமாக அருள் புரியக்கூடிய இறைவன், வேண்டுவார்க்கு வேண்டும் வரங்களை தரக்கூடிய நாயகர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கண் கொடுத்த திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குகின்றது. கைலாயத்திலே சிவபெருமானுடைய சாயாரூபமாக வெளிப்பட்டவர் சுந்தரமூர்த்தி நாயனார். சிவபெருமான் நல்லா அழகா அலங்காரம் பண்ணிக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னை பார்த்தார். ரொம்ப அழகா இருக்கிற அந்த உருவத்தை பார்த்து சுந்தரா வான்னார். கண்ணாடிக்குள்ள இருந்து வெளியே வந்தவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த உலகத்திலே அடியார்களின் பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பூலோகத்திற்கு வந்து பரவையாரை மணந்து கொண்டு சங்கிலியாரை மணக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். சங்கிலியாரை மணக்கணும்னா சிவபெருமான் கிட்ட சத்தியம் பண்ணாதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அந்த அம்மா சொல்லிடுறா. சத்தியத்துக்கும் தயாராகி சத்தியமும் பண்ணி கொடுத்துறார். ஒற்றியூர் உரை பெருமானை வணங்கி திருமணமும் சிறப்பாக நடைபெற்று தென்றல் காற்று வீசின உடனே அவருக்கு தியாகராஜா ஞாபகம் வந்துருச்சு. உடனே சத்தியத்தை மீறி கிளம்பி ஒரு அடி எடுத்து வச்சார். காலை எடுத்து வச்ச உடனே சுவாமி ரெண்டு கண்ணையும் வாங்கிட்டார். சத்தியத்தை மீறினால் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்று சிவபெருமான் நிரூபித்து காட்டிவிட்டார். அப்படி தண்டிக்கப்பட்ட உடனே ரெண்டு கண்ணும் போச்சு. சிவபெருமான் கிட்ட கண்ணு கேட்கிறார், கொடுக்க மாட்டார் சிவபெருமான். அப்படியே தடவி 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 காஞ்சிபுரம் வரைக்கும் வந்துட்டார். அம்பாள்கிட்ட வந்து கதறி பதறி கேட்டார், ஏம்மா நான் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்? அப்பாவை பார்க்கணுங்கிற ஆசையில தானே நான் வந்தேன். இறைவன் மீது உள்ள காதல் பெரிதா, நான் செய்த சத்தியம் பெரிதா என்று யோசிக்கிற போது எனக்கு இறைவன் மேல் உள்ள காதல் தான் பெரிது என்று தோன்றியது. அதனால் நான் செய்த சத்தியத்தை மீறி வந்தேன். இதுக்காக இப்படி ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டாரே, இது நியாயமானு கேட்டார். அப்ப அம்பாள் சொன்னா, இந்த பாருப்பா, உன் பிரச்சனையாச்சு, உங்க அப்பா பிரச்சனையாச்சு, இதுக்குள்ள நான் தலையிட மாட்டேன். எனக்கு இப்ப கண்ணு வேணும், கண்ணு குடுன்னு கேட்டார். இங்க பாரு, என் பகுதி இடது பக்கம்தான், நீ போய் இடது கண்ணை சுவாமிகிட்ட வாங்கிக்கோ, வலது கண்ணுக்கு நான் பொறுப்பில்லை, அது நீயாச்சு அவராச்சு, எங்க வேணா போய் வாங்கிக்கோ. இங்க வந்துட்ட, இங்க நீ வந்துட்டு சும்மா போக கூடாது, ஆகவே இடது கண்ணை பெற்றுக்கொள்னு இறைவன் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு இடது கண் தந்த திருத்தலமாக இந்த கச்சியம்பகம் திருத்தலம் நமக்கு விளங்கி கொண்டிருக்கின்றது. அடியார்களுக்கு ஒரு துயர் என்று சொன்னால் அடியார் துயர்களை களைவதிலேயே முதல் நாயகனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான்.
அதனால் தான் அருளாளர்கள் பாடுகிற போது மிக அழகாக நமக்கு சொன்னார்கள், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து பாவியேனுடைய ஊன் இணை உருக்கி உள் ஒளி பெருக்கி உலப்பில்லா ஆனந்தமயமாகிய தேனினை சொரிந்து திகழ்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே அப்படின்னு கேட்டார். இறைவனை யார் ஒருவர் இறுக பற்றி கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு அந்த இறைவனுடைய பெரும் கருணை கிடைக்கும் என்பதற்கு உதாரணமாக சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கண் கொடுத்த தலமாக இந்த திருத்தலம் நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. வந்தோரை எல்லாம் வாருங்கள் என்று வரவழைத்து அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டறிந்து உபசரிக்கும் வண்ணமாக இறைவனும் இறைவியும் இங்கே நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த இறைவனை நாம் எப்படி வணங்க வேண்டும்? அருளாளர்கள் நமக்கு சொன்னாங்க, சிவபெருமானை எப்படி கும்பிடணும் அப்படின்னு நமக்கு கத்துக் கொடுத்தாங்க. அவரை ஒவ்வொரு நாளும் உள்ளத்திலே இருத்தி ஒவ்வொரு பொழுதும் அவரை நாம் பிடித்து கொண்டு அவரிடத்திலே முழுமையாக சரணாகதி அடைந்து வழிபட வேண்டும். இன்னும் கொஞ்ச நேரத்துல கும்பாபிஷேகம் நடக்க போது நமக்கெல்லாம் ஒரு பெரிய வேண்டுதல் லிஸ்டே வச்சிருப்போம், எனக்கு இது கொடு அது கொடு அப்படின்னு சிவபெருமான்கிட்ட கேட்கறதுக்கு. ஆனா அருளாளர்கள் எல்லாம் நமக்கு ஒண்ணுதான் சொல்றாங்க, சிவபெருமான் கிட்ட நீ எதுவுமே கேட்க வேண்டாம், ஏன்னா அவன் நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை யார் தடுத்தாலும் சிவபெருமான் நமக்கு தந்துருவார். அவரால் கொடுக்க முடியாதது ஒண்ணுமே இல்லை. அப்புறம் எதுக்கு நீ அவர்கிட்ட போய் கேட்கிற? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ அப்படின்னு நமக்கு சொன்னார். என்னென்னலாம் நாம் வேண்ட வேண்டுமோ நாம் வேண்டக்கூடியது அனைத்துமே இறைவனுக்கு தெரியும். அப்ப அடியார்கள்லாம் கடவுள்கிட்ட என்னதாமா கேட்கறதுன்னார். நன்றி சொன்னா போதும், சுவாமி என்னை இப்படி முக்கியமா இங்க இருக்க வச்சு இத்தனை கோடி ஜீவராசி உலகத்துல எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, அதுல நமக்கு இன்னைக்கு இங்க உட்கார்ந்து பாக்குற பாக்கியத்தை இறைவன் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பேரு எங்கெங்கயோ இருந்த இடத்துல இருந்து பாக்குறதுக்கான ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த நகரத்திற்குள்ள வந்து இருந்து இல்ல வீட்டுல இருந்து பாக்குறவங்களுக்கு கூட இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். கோடான கோடி ஜீவராசிகளிலே இதை கண்ணால பாக்குறதுக்கான வாய்ப்பை இறைவன் நமக்கு தந்திருக்கிறாரே, அந்த இறைவன் மீது நாம் நன்றி, பெருமானே உனக்கு நான் நன்றி அப்படின்னு அவருக்கு நாம நன்றி சொல்லி இறைவனை என்றைக்கும் நம்முடைய உள்ளத்திலே நிறுத்தக்கூடிய அன்பையே இறைவனிடத்திலே யாச்சித்தர். சிவமும் அன்பும் ஒன்று, அன்புதான் சிவம். திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்திலே மிக அழகாக நமக்கு அறிவுறுத்துகிறார். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவம் ஆவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னார். எல்லா உயிர்களுக்கு உள்ளேயும் அன்பு இருக்கிறது, சகல ஜீவராசிகளுக்கு உள்ளேயும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த அன்பை தனிப்பெரும் கருணையாக மாற்றி இறைவன் மீது நாம் அந்த அன்பை மாரியென பொழிந்து, மழையென பொழிந்து. மழை எப்படி பொழியும்? இங்க பெய்யுமா அங்க பெய்யுமான்னு யோசிக்காது, எல்லா இடத்துக்கும் பெய்யுமா. அது மாதிரி எல்லா ஜீவராசிகள் மீதும் யார் ஒருவர் அன்பை பொழிந்து இறைவனை நினைக்கின்றாரோ இறைவன் சிவமானவர் அவர்களுக்கு உள்ளேயே வந்து காட்சி தருவாராம். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே அப்படின்னு நமக்கு சொன்ன அந்த வாசகத்தை நாம் உணரக்கூடிய தன்மை இறைவன் நமக்கு அருளக்கூடிய வரமாகும். அந்த வரத்தை தான் நாம் இறைவனிடத்திலே யாசிக்க வேண்டும். எல்லாவற்றிற்கு உள்ளேயும் சிவம் உண்டு என்பதை நாம் உணர்ந்து விட்டோமே ஆனால் இந்த உலகத்திலே இறைவன் நம்மை எங்கும் எப்பொழுதும் ஆட்கொண்டு அருளுவார் என்பது திண்ணம். நாம எப்போதுமே இறைவனை நினைச்சிட்டு இருக்கிறோமோ இல்லையோ, இறைவன் நம்மளை நினைச்சிட்டே இருப்பாராம். அவர் நம்மளை ஒரு நாள் என்ன பண்ண மாட்டார், மறக்க மாட்டார் அப்படின்னு அருளாளர்கள்லாம் நமக்கு சொல்றாங்க. பெற்றதாய்தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெற தாய் மறந்தாலும் உச்ச தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் உள் இருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. யார் ஒருவர் நமச்சிவாய மந்திரத்தை மறவாமல் சிவாய நம சிவாய நம சிவாய நம என்ற அந்த நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்கிறோமோ, நாம சிவபெருமான நினைச்சுக்கிட்டே இருக்கிறோமோ இல்லையோ, சிவபெருமான் நம்மளை நினைச்சுக்கிட்டே இருப்பாராம். இந்த பக்தன் நம்மளை கூப்பிடுவானா, இவன் நம்முடைய நாமத்தை சொல்லுவானா, அந்த நாமத்தை சொன்னால் இவன் உய்வு பெறுவானே அப்படிங்கிறதுக்கு தான் அருளாளர்களை அனுப்புறார். அந்த அருளாளர்கள் மூலமாக அந்த ஆண்டவனுடைய அரும்பெரும் கருணைகளை எல்லாம் நாம் அறிந்து கொண்டு, அந்த ஆண்டவனுடைய பெருமைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனை நாம் தனிப்பெரும் தெய்வமாக வணங்கி நலன் பெறல் வேண்டும் என்பதைத்தான் இது போன்ற குடமுழுக்கு விழாக்களை நமக்கு நடத்தி அருளாளர்கள் இறைவனுடைய அற்புதமான சக்தியை அறியும்படியாக நமக்கு காட்டி தந்தார்கள். நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையிலே உய்வு பெறுவதற்கு இறைவனுடைய பேரருள் பெரும் கருணை எப்படி துணை செய்கின்றது, இறைவன் நமக்கு எப்படி அருள் செய்கின்றான். பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்த கருணை அப்படின்னார். ஒரு தாய் மட்டும்தான் என்ன பண்ணுவாரா, ஒரு குழந்தைக்கு எப்ப பசிக்குது அப்படிங்கிறத அந்த குழந்தை அழுது சொல்றதுக்கு முன்னாடியே அறிந்து கொண்டு அந்த குழந்தையின் பசிப்பினியை போக்கக்கூடியவள் தாய். அப்ப தாய்க்கு தானே காருண்யம் அதிகம். அந்த தாயை விட கருணையானவர் சிவபெருமான்னு சொன்னார். ஏன்னா இந்த பிறவிக்கு வரக்கூடியவர் ஒரே ஒரு தாய், இவர் ஒரு ஜென்மத்துக்கு தான் நமக்கு தாய். ஆனா நம்ம எத்தனை ஜென்மா எடுக்கிறோம் நமக்கே தெரியாது. நமக்கு எத்தனை பிறவி இருக்குன்னு யாருக்காவது கணக்கிட முடியுமா அப்படின்னா அது கணக்கே இல்லைன்னு தான் அருளாளர்கள் சொன்னாங்க. மாணிக்க வாசகர் சொன்னார், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் அப்படின்னார். எடுக்காத பிறவி எதுவுமே இல்லைன்னார். எத்தனை கோடி பிறவி உண்டோ அத்தனை கோடி பிறவிகளையும் எடுத்து இளைத்து துன்பப்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஆன்மாவிற்கு இறைவன் ஒரு தாயாயிருந்து ஆறுதல் தருகின்றான். தந்தையாயிருந்து இந்த ஆன்மாக்களை அவன் வழிநடத்தி செல்லுகின்றான். குருவாயிருந்து அவன் நமக்கு ஞான காட்சி தந்து நாம் முழுமையான சரணாகதி அடைவதற்கு உண்டான தத்துவத்தை நமக்கு விளக்கி காட்டுகின்றான். அதனால்தான் அருளாளர்கள் எல்லாம் சொன்னாங்க, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து பாவியேனுடைய ஊன் இணை உருக்கி உள் ஒளி பெருக்கி உலப்பில்லா ஆனந்தமயமாகிய தேனினை சொரிந்து திகழ்புறம் திரிந்த என் செல்வம் சிவபெருமான் அப்படின்னு சொன்னாங்க. சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுவதற்கும் சிவாய நம அப்படின்னு நாம உச்சரித்து அந்த நாமாவை சொல்றோம்ல, அதுக்கும் சிவபெருமான கண்ணார பார்த்து வழிபடுவதற்குமே இந்த பிறவி பல கோடி பிறவிகளில் செய்த தவம் இருக்க வேண்டுமா? ஏன் பல கோடி பிறவி செய்த தவம் வேண்டும் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் தான் சொன்னாங்க. யாரெல்லாம் சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் இறப்பும் பிறப்பும் அற்ற நிலையை பெற்றுத் தருவார். இந்த உலகத்துல நாம கடவுள்கிட்ட கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா இரவாமை பிறவாமை. இப்ப நாம பிறந்துட்டோம். இப்ப பிறந்த பிறகு இறப்பு என்பது உறுதி, அதுக்கப்புறம் திரும்ப பிறப்பு என்பது உறுதி. அதனால இறைவன்ட்ட பெருமானே என்னை இறந்து பிறந்து இறந்து பிறந்து இந்த சுழலுக்குள்ள மாட்டாது, என்னை உன் திருவடியிலே இணைத்துக்கொள் அப்படின்னு சொல்லுவதற்காகத்தான் பிறவாமை என்கின்ற பெரும்பரத்தை அருளாளர்கள் வேண்டினார்கள். அந்த பிறவாமை என்கின்ற பெரும்பரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு யாரை நாம் வழிபட வேண்டுமா? இரவாமல் பிறவாமல் இருக்கிற இறைவனைத்தான் நாம வழிபட வேண்டும். சிவபெருமானுக்கு தோற்றமும் இல்லை, முடிவும் இல்லை. தோன்றா துணையாக இருப்பவன் அவன் என்றைக்கு வந்தான் தெரியாது. ஆதியும் அந்தமும் இல்லாத அனாதியாய் நிற்கக்கூடிய இறைவன். அப்ப அந்த இறைவன் கிட்ட நாம கேட்டாதான் அவர் என்ன பண்ணுவாராம்? பிறப்பும் இறப்பும் இல்லா நிலையை நமக்கு பெற்றுத் தருவார். அப்போ பிறவாமை இரவாமை என்பதை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய நாமத்தை நமச்சிவாய என்கின்ற 5 எழுத்தை இந்த பிறவி பிணி என்பது நீங்க வேண்டும். பிணி அப்படிங்கிறது நோய்.
நோய் என்பதற்கும் பிணி என்பதற்கும் ஒரு வேறுபாடு உண்டு. நோய் அப்படி வந்துட்டு வந்துட்டு போயிடும். பிணி நம்மோடு பிணைக்கப்பட்டிருப்பது, அது போகவே போகாது. சில நோய் வந்தா போகாதுங்கிறாங்கல்ல, அது மாதிரி அதற்கு பிணி அப்படின்னு பேர். நம்மோடு பிணைக்கப்பட்டிருப்பது போல பிறவி என்பது பிணைக்கப்பட்டதனால இதை பிணி என்று அருளாளர்கள் எல்லாம் நமக்கு அறிவுறுத்தினார்கள். அந்த பிறவி பிணி என்பது நீங்கி பிறவாமை என்கின்ற பெருமரத்தை தரக்கூடிய நாயகராக இங்கே நமக்கு எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சிவபெருமான் நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். ஏகமாக நிற்கின்ற நாயகர், ஒரே ரூபத்திலே நமக்கு காட்சி தரக்கூடியவர். ஆனால் அவரே அநேகமானவர் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்றார். ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. இறைவனை வாழ்த்தியதும் இறைவனை போற்றியதும் நம்முடைய சமயம். இறைவனை போய் நாம வாழ்த்தலாமா? கடவுளை வாழ்த்துறதுக்கு நமக்கு தகுதி உண்டா? இறைவனை வணங்கத்தானே செய்யணும் அப்படின்னு கேட்பாங்க. ஆனா மாணிக்க வாசகர் எடுத்த உடனே வாழ்த்துல தான் ஆரம்பிச்சார். ஏன் ஆரம்பிச்சார்? இறைவனுக்குள்ளே சகல ஜீவராசிகளும் அடக்கம். இறைவனை வாழ்த்தி விட்டால் உலகத்தில் உள்ள அனைத்தையும் வாழ்த்திய பலன் நமக்கு கிடைக்கும். உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் போய் தனித்தனியா நம்மளால வாழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. அப்ப இறைவனை நாம் வாழ்த்தி விட்டோமே ஆனால் சகல ஜீவராசிகளையும் வாழ்த்திய பலன் நமக்கு உண்டு. நம்ம காலையில எழுந்த உடனே செடி வாழ்க, கொடி வாழ்க, மரம் வாழ்க, நாய் வாழ்க, பூனை வாழ்க, மாடு வாழ்கெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே வாழ்க, நமச்சிவாய வாழ்க, அவ்வளவுதான். சுவாமிக்குள்ள எல்லாம் இருக்கிறார். அவர் சொல்லிட்டா எல்லாம் வாழும். எப்படி? அவருக்கு அருள் புரியக்கூடிய தன்மை அம்பாளுடைய இடத்துல இருக்கு. ஆனால் தான் இடப்பாகத்தில் அம்பாள் இடம் பெற்று அருளும் நாயகியாக இருக்கிறாள். அந்த அம்பாள் நமக்கு என்னவெல்லாம் தருவாள் அப்படிங்கிறத அபிராமி பட்டர் ரொம்ப அழகா நமக்கு சொன்னார். இந்த தலத்திலே அன்னை காமாட்சியாக நமக்கு காட்சி தருகிறாள். அக்ஷம் அப்படின்னா கண்ணு, காமாட்சி காமனை பழித்த கண்களை உடையவள். காமனை பழித்த கண் அப்படின்னா அப்ப அவள் எவ்வளோ பேரழகியாக இருப்பாள். காமாட்சியை பார்க்காதவங்க ரசிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. கண் படைத்த பயன் அவளை காணுதல் அப்படின்னு சொன்னார். உள்ள போய் அவளை பார்த்தோம்னா அப்படியே அம்பாள் ரொம்ப அழகா கம்பீரமா அற்புதமா ஆனந்தமா உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கலாம். வீட்டுக்கு போனோம்னா ஒரு பெரிய அம்மா உட்கார்ந்து தன் பிள்ளைகளை எல்லாம் எப்படி அன்போடு அரவணைப்பாளோ அது போல அரவணைக்கக்கூடிய ரூபிணியாக அம்பாள் இருக்கிறாள். அவளுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் நமக்கு வாழ்க்கையில என்னவெல்லாம் கிடைக்கும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அவர் அபிராமி கிட்ட பாடினார். அபிராமி கடைக்கண்களேன்னா காமாட்சியின் கடைக்கண்களேன்னு காமாட்சிட்ட பாடும்போது நம்ம மாத்திக்கணும். மீனாட்சிட்ட போய் பாடும்போது மீனாட்சி கடைக்கண்களே, அம்பாள் ஒண்ணுதான். ஆனால் பக்தர்களுக்கு அருள் புரிவதற்காக அம்பாள் அவ்வப்போது ஒவ்வொரு ரூபங்கள்ல நமக்கு வருகிறாள். வடிவங்கள் தான் வேறு, இனிப்பு சுவை ஒன்று.
ஒரு கடைக்கு போறோம், பலகார கடைக்கு. பல வண்ணங்களிலே இனிப்பு வச்சிருக்கிறாங்க, பல வடிவங்களிலே இனிப்பு வச்சிருக்கிறாங்க. லட்டு ஒரு கலர்ல இருக்கும், ஜிலேபி ஒரு கலர்ல இருக்கும், மைசூர் பாக் ஒரு கலர்ல இருக்கும், ஒவ்வொரு வடிவத்துல இருக்கும். ஆனா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு சுவை உண்டு, அது இனிப்பு சுவை மட்டும்தான். அது மாதிரி அம்பாளுக்கு பல வடிவங்கள் உண்டு, பல ரூபங்கள் உண்டு. ஆனால் அவள் அருள் புரியக்கூடிய தன்மை என்பது ஒன்றே ஒன்றுதான், ஒரே ஒரு கருணை தான், தன் பிள்ளைகளை உய்வு செய்ய வேண்டும், அவ்வளவுதான். அப்ப அந்த அம்பாள் எப்படி கருணையை தருகிறாள்னு சொன்னார். தனம் தருவாள், நல்ல செல்வ நலத்தை தருவாள். நல்ல செல்வம், அது என்ன செல்வத்துல நல்ல செல்வம்? பணம் பெருசு இல்ல, அந்த பணம் நல்ல வழிக்கு செலவாகிற பணமா வரணும். சில பேர் சொல்லுவாங்க, செல்வம் வருதுங்க ஆனா ஆஸ்பத்திரிக்கே செலவாகுதுங்க. அப்படி வந்து என்ன பிரயோஜனம்? அதனால சொன்னார், நல்ல செல்வம் தரும். இன்னொரு மைக் ரெடி பண்ண சொல்லுங்க, இது சிக்னல் கட் ஆகுது. நல்ல செல்வத்தை தரக்கூடியவள், தனம் தருவாள், கல்வி தருவாள். கல்வி என்று சொல்லக்கூடிய ஞானத்தை நமக்கு தருளக்கூடியவள். ஞானம் என்கின்ற ஒன்று ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற போது அந்த ஞானமானதுதான் நம்மை இறைவனிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால்தான் ஞான ஸ்வரூபிணி, ஞானவாகினி அப்படின்லாம் அம்பாளை சொல்றோம். அந்த ஞானத்தினுடைய ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அம்பிகையை நமக்கும் ஞானத்தை அருளு அப்படின்னு அம்பாள்கிட்ட கேட்டா அம்பாள் அந்த ஞானத்தை தருவாளாம். கல்வி தருவாள், தனம் தரும், கல்வி தருவாள், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தருவாள். அம்பாள் எப்படிப்பட்டவள்னா தைரியத்தை தரக்கூடியவள். அம்பாள் முன்னாடி போய் நின்னம்னாலே போதும், நமக்கு தைரியம் வந்துரும். மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் சில நேரங்கள்ல, காரணம் தெரியாது. அப்படி அகாரணமான பயத்தை போக்கி நமக்கு நல்ல தைரியத்தை தரக்கூடியவள் அம்பாள். மனதிலே தேவையற்ற எண்ணங்களை, மாசுக்களை எல்லாம் நீக்கக்கூடியவள். தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம், தேஜஸ்னு சொல்றோம்ல, அது போல தெய்வ வடிவத்தை தருவாள், தெய்வ வடிவம் தரும். நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். யாருக்கு தரும்னார்? நல்லன எல்லாம், யாருக்கு என்னெல்லாம் நல்லதோ அனைத்து நல்லதையும் தரக்கூடியவள். அன்பர் என்பவர்க்கே. இந்த அன்பர்கிறதா முக்கியம். அன்பராயிருந்து தொண்டராயிருந்து யார் அவளை பணிகிறார்களோ அவர்களுக்கு அவள் சிவபெருமானை கை காட்டுகிறாராம். சுவாமி, தோ சில நிமிடங்களிலே, இன்னும் ஒரு சில நிமிடங்களிலே அனைத்து விமானங்களுக்கும் சமகாலத்துல திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. மூலஸ்தான விமானத்திலிருந்து பச்சை கொடி காட்டப்படுகிறது.